நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி டர்னிப் டர்னிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கோசுக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, பிரேசியா ராப்பா. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டர்னிப்பு. இது பார்க்குறதுக்கு முள்ளங்கியை போ போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பீட்ரூட் மாதிரி உருண்டை வடிவத்தில் இருக்கும். அதே மாதிரி இதோட கலர் பார்த்தீங்கன்னா கீழே வெள்ளை கலர்லேயும் மேலே பர்பிள் கலர்லேயும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு மஸ்டர்ட் ஃபேமிலி, கடுகு இனத்தை சேர்ந்தது. இதை இலைகளை பார்த்தீங்கன்னா கடுகு செடியோட இலைகள் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரோமங்கள்லாம் இருக்கும் அதில் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு வேர்க்கிழங்குன்னு சொல்லலாம். இந்த டர்னிப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த டர்னிப்போட தாயகம்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, கனடான்னு சொல்லுவாங்க. இது அதிக அளவில் குளிர்காலங்களில் அதிக அளவில் இது விளையக்கூடியது. மலை பிரதேசங்களில் வருஷம் முழுசும் குளிர் இருக்கனால அங்கே வருஷம் முழுசும் விளையும். இந்த டர்னிப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் vitamin A, vitamin C, beta carotene, protein, sodium, potassium, calcium, vitamin K போன்ற சத்துக்கள் இதில் நிறையா இருக்குது. பன்னெண்டு வகையான அமினோ ஆசிட்ஸ் இதில் இருக்குது. மெக்னீசியம் இருக்குது, அயன் இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த டர்னிப் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மாதிரி வடிவத்தில் இருக்கும். கலர் இதில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கீழே வெள்ளை கலர்லேயும் மேலே பர்பிள் கலர்லேயும் அதிக அளவில் பார்க்க முடியும். இதோட இலைகள் பாருங்கள், கடுகு செடியோட இலைகள் மாதிரி இருக்கும். இந்த இலைகளை ஒரு கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நண்பர்களே, டர்னிப் பிரேசியா ரேப்பா இந்த கோசுக்கிழங்கோட சாறு, அந்த கிழங்கை அரைத்து சாறு எடுத்து அதோட தேன் கலந்து தினசரி குடிச்சிட்டு வர்றனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, இரைப்பை சம்பந்தப்பட்ட தொற்றுக்களை நீக்கக்கூடியது. நண்பர்களே, இந்த கோசு கிழங்கை ஒரு கூட்டாக துவரம்பருப்பு சேர்த்து அல்லது பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு கூட்டாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாக செயல்பட்டு சிறுநீரை தாராளமாக வெளியேற்றக்கூடியது.
நண்பர்களே, நிறைய பேருக்கு அடிபட்ட புண்களில் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ரத்தம் உறையாமல் நின்று ரத்தம் உறையாது. அவர்களுக்கு விட்டமின் கே குறைபாடு காரணமாக இந்த இரத்த ஒழுக்கு நோய் இருக்கும். அப்படி விட்டமின் கே குறைபாடு உள்ளவர்கள் டர்னிப், கோசுக்கிழங்குன்ற டர்னிப்பை தினசரி உணவில் எடுத்துகிட்டு வரனால அவங்களுக்கு ஏற்படுற விட்டமின் கே குறைபாடு சரியாகும். இது வந்து பசியின்மையை போக்கி பசியை தூண்டக்கூடியது, ஜீரண சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது, அதனால் மலச்சிக்கலை போக்கக்கூடியது, வாயு கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, டர்னிப்பை ஒரு சூப்பாக கூட செஞ்சு குடிக்கலாம். டர்னிப்பை சிறு துண்டுகளாக நறுக்கி நீர் சேர்த்து மிளகு சீரகம் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனாலையும் நல்ல சத்துக்கள் கிடைக்கும். இதில் அமினோ ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ், மன இறுக்கத்தை இது போக்கக்கூடியது. பகல் உணவாக பகல் உணவில் இது இந்த கோசுக்கிழங்குன்ற டர்னிப்பை பகல் உணவில் சேர்த்து தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரனால நரம்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. இதில் கொழுப்பு சத்து ரொம்ப குறைவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைந்த கலோரிகளை கொண்டது இந்த கோசுக்கிழங்குன்னு சொல்கிற டர்னிப். இதில் ஒரு நாளைக்கு மனிதனுக்கு தேவைப்படும் விட்டமின் சி சத்துக்களில் பாதி அளவு விட்டமின் சி சத்து கொடுக்கக்கூடியது இந்த டர்னிப், கோசுக்கிழங்குன்ற டர்னிப். நண்பர்களே, பிராசிகா ராப்பா இதோட இந்த டர்னிப்போட வடமொழி பேர் சல்ஜம்னு சொல்லுவாங்க. இந்த சல்ஜம்ல சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய நைட்ரேட் சத்து இதில் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்குது. இப்படி நைட்ரேட் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால உயர் இரத்த அழுத்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. இதில் பொட்டாசியத்தை பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால உடலில் உள்ள சோடியத்தை கரைச்சி வெளியேற்றக்கூடியது இந்த டர்னிப்.
நண்பர்களே, டர்னிப்பை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதுனாலையோ ஒரு சூப்பாக செஞ்சு குடிக்கிறதுனாலையோ ஆர்டரின்னு சொல்லக்கூடிய தமனிகளோட செயல்பாட்டை இது அதிகரிக்கக்கூடியது. இரத்த குழாய்களோட செயல்பாடு அதிகரித்து இரத்த குழாய் அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. அவ்வாறு செயல்படுவதால் மாரடைப்பை தடுக்கக்கூடியது, பக்கவாதன்ற பேரலைசிஸ் வராமல் தடுக்கக்கூடியது இந்த டர்னிப் உணவு. நண்பர்களே, டர்னிப்பை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதுனாலையோ சூப் மாதிரி செஞ்சு குடிக்கிறதுனாலையோ புற்றுநோய் வராமல் இது தடுக்கக்கூடியது. பெருங்குடல் புற்று புற்றுநோய்க்கு இது ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் குறைந்த கலோரிகளே இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களை இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால உடல் எடை குறையும், உடல் எடை கூடாது. நண்பர்களே, டர்னிப்பில் vitamin A, vitamin C, beta carotene போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால சரும ஆரோக்கியமாகும். இது வந்து ஒரு வயது முதிர்வை தடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஏஜிங் எலிமெண்ட் சொல்லலாம். இந்த டர்னிப்போட சாறு எடுத்து பாதங்களில் ஏற்படுற வெடிப்புக்கு போகிறனால பாத வெடிப்பு சரியாகும். உடலில் எங்கே சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த இலைச்சாரோ இல்லை டர்னிப்போட சாரோ போட்டுட்டு வரனால சரியாகும்.